வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்காவிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதினேழு நாட்கள் அமெரிக்காவில் தங்க உள்ளார். மேலும் முதல் வாரத்திலேயே கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எட்டு கோடி முதலீடுகளை பெற்றுள்ளார். இன்னும் நிறைய நாட்கள் இருக்கிறது. மிக பெரிய ஒரு முதலீடை தான் தமிழகத்திற்கு ஸ்டாலின் கொண்டு வருவார் என்று திமுகவின் உடன்பிறப்புகள் பேசி வருகிறார்கள். ஆனால் மறுபக்கம் நாம் பார்க்க வேண்டும். நேற்று முன்தினம் தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் அபராதம் போடப்பட்டிருக்கிறது. திமுகவின் எம்பி ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு வாக்குமூலமும் கொடுத்து வருகிறார். சுமார் மூவாயிரத்தி ஐநூறு கோடி இந்தியாவிற்கு இழப்பை ஏற்படுத்தும் விதமாக பண பரிவர்த்தனை செய்திருக்கிறார் ஜெகத் ரட்சகன் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகள் புகார் ஒன்றையும் தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கையில் எண்ணெய் கம்பெனியில் பல்வேறு பங்குகளை வாங்கிய ஜெகத் ரட்சகன் மற்றும் அவரது குடும்பத்தினர்கள் மிக மிக மோசமான முறையில் இந்தியாவிற்கு இழப்பை ஏற்படுத்தும் விதமாக பங்குகளை வாங்கியிருப்பதாகவும், இதனால் தமிழகத்தை தொடர்ந்து இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு ஊழலை நடத்திய அரசியல்வாதி என்றால் அது ஜெகத் ரட்சகன்தான் என்ற தகவலையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். இதற்காகத்தான் மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் அரக்கோணத்தில் எம்பியாக வேட்பாளராக ஸ்டாலின் அவர்கள் ஜெகத் ரட்சகனை அறிமுகப்படுத்தினாரா? அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிலேயே இவர் குற்றவாளி, எப்ப வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது நாம் பார்த்திருப்போம். பிணத்திற்கு மேல் பணத்தை பதுக்கி வைத்த ஜெகத் ரட்சகன் என்ற செய்தியை நாம் பார்த்திருப்போம். ஆனால் மீண்டும் அவருக்கு வாய்ப்பு அளித்தது ஏன்? தற்பொழுது அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் முதலீடு செய்வதற்காக ஸ்டாலின் அதை செய்கிறார், இதை செய்கிறார் என்று ஒரு பக்கம் ஊடகங்கள் திமுகவிற்கு ஆதரவாகவும், மறுபக்கம் திமுகவின் அயோக்கியத்தன செய்த செய்ததை மக்களிடம் வெளிப்படையாக காண்பிக்க மறுக்கிறது திமுகவின் கைக்கூலி ஊடகங்கள் என்ற தகவலையும் நம்மால் பார்த்து வருகிறோம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் எப்ப வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம். ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு பினாமியாக, அதாவது ஸ்டாலினின் பினாமியாக இருக்கலாமா, அல்லது இவ்வளவு கோடிகள் ஜெகத் ரட்சகனுக்கு எப்படி வந்தது என்ற அனைத்து ஆவணங்களையும் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளும் தற்பொழுது விசாரித்து வருகிறார்கள். விசாரணையின் முடிவில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அபராதம் செலுத்த வேண்டும். எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் தற்பொழுது சொத்துக்களை பறிமுதல் செய்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள்.